வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் பேராசிரியர்கள் மோசடி கடந்த ஒரு 8-9 மாதமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் போட்டாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுத்துருவோம் பாருங்க, நெருங்கிட்டோம். முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் கூட சொல்லிட்டார், நாங்கள் நெருங்கிட்டோம் சார், நடவடிக்கை எடுத்துருவோம் பாருங்க அப்படின்னாரு. இன்னொரு பக்கம் அந்த டீம் என்ன சொன்னாங்க, எல்லாமே எமினன்ட் ப்ரொஃபஸர் அண்ட் டோட்டுடைய கமிஷனர், அதனால் உறுதியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த டீமோட லட்சணம் என்ன தெரியுங்களா? பெரும்பாலும் வேலையே செய்யலை, எந்த வேலையும் செஞ்ச மாதிரி தெரியலை. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அரசாங்கத்துடைய கௌரவ விரிவுரையாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் 5 கல்லூரிகள்ல தன்னை முழு நேர பேராசிரியரை கணக்கு காமிச்சிருக்கிறார். அவருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நோட்டீஸோ இன்ஃபர்மேஷனோ மெமோவோ விசாரணையோ மேற்கொள்ளலை. ஏன்னா இவங்களுக்கு தெரியாது. அவ்வளவுதான் இந்த இன்ஸ்பெக்ஷன் டீமோட லட்சணம், வக்கனை அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல கடந்த மார்ச் 12ஆம் தேதி ஒரு எக்ஸாமினர்ஷிப்கான விவரங்களை பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. தங்களுடைய பல்கலைக்கழகம் கல்லூரிகளில் இவங்கெல்லாம் எக்ஸாமினர்ஷிப் தேர்வுகளை நடத்தலாம், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அதிகாரி அப்படின்ற மாதிரி ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அதுல கள்ளக்குறிச்சி, அதாவது அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்பு கல்லூரிகள்ல கள்ளக்குறிச்சியில அரசு கலை அறிவியல் கல்லூரி ஒன்று இருக்கு. அந்த கல்லூரியில அரசுடைய கௌரவ விரிவுரையாளராக ஜே ராமகிருஷ்ணன் இன்னைய வரைக்கும் பணிபுரியக்கூடியவர். கௌரவ விரிவுரையாளராக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு கௌரவ விரிவுரையாளராக வேற வேற கல்லூரிகளை அரசு எங்க சொல்லுதோ அங்கதான் பண்ண முடியும். ஆனா தனியார் கல்லூரிகள்ல 5 கல்லூரிகள்ல தன்னை முழு நேர பணியாளராக கணக்கு காமிச்சிருக்கார். அது எங்க, எந்த கல்லூரிகள் அப்படின்னா, நம்ம திருச்சி மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் அவருடைய ஃபேமிலி கல்லூரியா இருக்கக்கூடிய Dhanalakshmi Srinivasan college of engineering and technology Kanchipuram, ARJ college of engineering Thiruvarur, Apollo engineering college Kanchipuram, Danesh Ahmed institute of technology Coimbatore, Tagore institute of engineering and technology Salem. இந்த 5 கல்லூரிகளில் தான் ஜே ராமகிருஷ்ணன்றவர் 2023-24 தன்னை முழு நேர பேராசிரியராக கணக்கு காமிச்சிருக்கிறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து போனவங்களும் ஆமா இவருங்க முழு நேர பணியாளர் விட்னஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அதே சமயம் அரசினுடைய கலை அறிவியல் கல்லூரி கள்ளக்குறிச்சியில கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியா கௌரவ விரிவுரையாளராக இருந்திருக்கிறார், இருந்துகிட்டும் இருக்கிறார். 2019லேருந்து இருக்கிறதா சொல்றாரு. ஒரு அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னா, அதாவது கௌரவ விரிவுரையாளர் அப்படின்னா 2 கல்லூரிகளுக்கு மேல போக முடியாது. அரசாங்கத்தில் ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் தனியார் கல்லூரிகளில் வருமானமா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும். அவருக்கு இன்ன வரைக்கும் நோட்டீஸ் போகலை, விசாரணை பண்ணலை, மெமோ கொடுக்கல, எந்தவித விசாரணையும் செஞ்ச மாதிரி தெரியலை. கடந்த ஜனவரி மாதம் கடைசியில அரசு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியம் உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு போராட்டம் நடக்கும்போது அந்த பகுதியினுடைய துணைத் தலைவராக, கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்துடைய துணைத் தலைவராக இருந்து இவர் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். நீங்களும் இப்போ ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. அந்த ஜே ராமகிருஷ்ணன் 5 கல்லூரிகளில் இருக்கிறத இன்னைய வரைக்கும் Anna University fact finding committee கண்டுபிடிக்கவே இல்லை, இந்த விவரங்களை வெளியிடலை. இந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு இந்த 2024-25க்கான இன்ஸ்பெக்ஷன் ரீஇன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. 2025-26 இன்ஸ்பெக்ஷனுக்கு இப்போ போக போகிறதா அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் திரு பிரகாஷ் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். நகைச்சுவை இல்லையா சார்? இன்னமும் கண்டுபிடிக்கவே இல்லையே. நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோன்னாரு, அவரே நெருக்கி வனத்துறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கோவி செழியன் வந்தார். இது வரைக்கும் பொதுவெளியில இந்த அண்ணா பல்கலைக்கழக மோசடி குறித்து பேசவே இல்லை. இன்னொரு பக்கம் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போக போறோம்னு சொல்றீங்க, விவரங்களை வெளியிடுங்க. யாரு 2023 இன்ஸ்பெக்ஷன் போனாங்க, யாரெல்லாம் மோசடிகள் நடவடிக்கை எடுக்கிறீங்க, அவங்கெல்லாம் இப்போ திரும்ப கலந்துருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க இப்போ இதுல என்ன சொல்லியிருக்கீங்க? நாங்கள் வந்து பயோமெட்ரிக் ஃபேஸ் ரெக்கக்னைஸ்ட் வெரிஃபிகேஷன் போகிறோம். நல்ல விஷயம் சார். என்ன நடக்கும்? போலிகளை ஃபில்டர் பண்ணிடுவீங்க. என்னால் ஒரு 2-3 கல்லூரிகளில் போலிகளை ஃபில்டர் பண்ணிடுவீங்க. 2-3 கல்லூரிகளை காமிக்க முடியாது. அதுவும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆனால் தான் தெரியும், டேட்டா வந்தால் தான் தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ண போறீங்க. ஆனால் பொய்களை ஃபில்டரே பண்ணாது. அதுக்கு உதாரணம் தான் இந்த ஜே ராமகிருஷ்ணன். இவர் இப்போ வேற ஒரு கல்லூரியில் வேலை செய்கிறார். அவர் இங்கே முழு நேர பணியாளராக வந்து பயோமெட்ரிக் வச்சு அக்செப்ட் பண்ணிக்கும் சிஸ்டம். அப்போ பொய்களை ஃபில்டரே பண்ண மாட்டார். திரும்பவும் அவர் இன்னொரு இடத்துல கௌரவ விரிவுரையாளராக, இங்கே மட்டும் இல்லை, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, இல்லை வேற ஃபுல் டைம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இல்லை வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க, இவங்க யாருனாலும் அன்னைக்கு ஒரு நாள் வந்து பயோமெட்ரிக் வச்சுட்டா ஒரிஜினல். ஏன்னா சிங்கிள் என்ட்ரி தானே. போலிகளை ஃபில்டர் பண்ணிடும், ஆனால் பொய்களை ஃபில்டர் பண்ணுமா? அதுக்கான வழிகள் இதில் என்ன இருக்கு? இல்லை கூடுதலாக நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு நாளுக்கு முன்பாகவே தெரியப்படுத்திடுவோம் அப்படின்னு இருக்கீங்க. எதுக்கு இந்த சில பேர் யாரோ நாராயணன்லாம் பேர் சொல்றாங்க, அவர்லாம் கண்டெய்னர்லேயே ஆளுங்க லேபெல்லாம் கொண்டு போய் இறக்குறாருமே, வேற வேற மாநிலங்களுக்கெல்லாம் ஆளுங்க சப்ளை பண்றாங்களாம், அவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுக்கறதுக்கா?
அது எனிவே அது உங்கள் விஷயம். அது சர்ப்ரைஸ் செக்காக போகிறதா இல்லை முன்கூட்டி நமக்கு தரவுகள் முக்கியம் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு போறீங்களா, இல்லை தகவல் தருவதுக்காக சொல்லிட்டு போறீங்களான்னு உங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனால் நாம் எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த ஆண்டு ஒரு பேராசிரியர்கள் மோசடி கூட அதில் நடக்கக்கூடாது. அப்படி நடந்ததுன்னா திரு பிரகாஷ் அவர்கள் தன்னை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். ஒரு பதிவாளராக அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நாம் தகுதியானவர் தானா? இந்த தவறையே தடுக்க முடியலையே, இதுக்கு நாம பொருத்தமானவரான்னு யோசிச்சுக்கணும். இன்னொரு பக்கம் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கோவி செழியன் அவரும் ஒரு அமைச்சராக உயர்கல்வித்துறையில இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு, இன்னைய வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலையே, அது கட்சிக்காரங்க கல்லூரியே இருக்கே, நம்ம என்ன வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இந்த ஆண்டாவது உருப்படியா பண்ணுவோமா இல்லையா அப்படின்னு அவர் தான் தன்னை சுய பரிசோதனை பண்ணி. இப்போ வந்துருக்கூடிய இன்னசென்ட் திவ்யா ஐஏஎஸ் அவங்க, அப்புறம் சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவங்கெல்லாம் இதை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு மோசடி கூட பேராசிரியர் மோசடிகள் நடக்கக்கூடாது. அதுக்காக சில கோரிக்கைகளை Arappor Iyakkam அரசுக்கு தெரியப்படுத்திருக்கு. நம்ம சிஏஐ அண்ணா பல்கலைக்கழகத்தோட சிஏஐ டைரக்டர், அப்புறம் பதிவாளர் பிரகாஷ், டோட்டுடைய கமிஷனர் இன்னசென்ட் திவ்யா அவங்க, அதுக்கப்புறம் உயர்கல்வித்துறை செயலர் சமயமூர்த்தி ஐஏஎஸ், அப்புறம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம். என்ன அனுப்பிச்சிருக்கோம்னா, ஒன்று, இந்த அரசு கௌரவ விரிவுரையாளராக இருந்து கொண்டு இன்னும் எத்தனை பேர் இது போல மோசடிகளை ஈடுபட்டிருக்காங்கன்னு விசாரணையை பாருங்க. ஏன்னா அந்த ஜே ராமகிருஷ்ணன் போல இன்னும் நிறைய பேர் இருக்கிறதா சொல்றாங்க. இவர் ஒரு ஹப்பா இருந்ததாகவும் சொல்றாங்க. இவரை நான் நெருங்கினா ஒரு 10-15 பேருக்கு மேல நெருங்க முடியும்னு சொல்றாங்க. அப்போ அதை கண்டுபிடிங்க, அவர் விசாரிங்க, இதுல உண்மை தன்மையை கண்டுபிடிச்சு அவர் மீது தேவைப்பட்ட நடவடிக்கை எடுங்க. அரசு சேலரி வாங்கிட்டு இருக்கிறார், அரசை ஏமாத்திட்டு. சரி, ரெண்டாவது, நீங்க போகக்கூடிய ரீ இன்ஸ்பெக்ஷன் இன்ஸ்பெக்ஷன்ஸ் முழுமையாக வீடியோ பதிவிடுங்க. ஏன்னா நாளைக்கு பின்ன ஏதாவது மோசடிகள் நடந்துச்சுன்னா, இப்போ ஆர்டிஐல தகவல் வெளியில வந்தது போல, இல்லை நீங்க ஏதாவது முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்படுதுன்னா அப்போ அந்த வீடியோக்கள் பயன்படும். அதனால வீடியோ காணொலியை எடுத்துருங்க இந்த இன்ஸ்பெக்ஷனை. இது சாத்தியமானா சாத்தியம். ஏற்கனவே நாக் என்பிஏக்கெல்லாம் அதான் பண்றோம், வீடியோ ரெக்கார்டிங் தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் எல்லா கல்லூரிகளும் டெப்ளாய் பண்ண சொல்லியிருக்கீங்க. இதுல எல்லா கல்லூரிகள்லையும் நாங்கள் ஒரு மாணவர்களுக்கான ஒரு இடமே உருவாக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி கூட கோவி செழியன் ஆட்சி அமைச்சர் பொறுப்புக்கு வந்தோடனே சொன்னார். அது இன்னும் என்ன லெவலில் இருக்குன்னு தெரியலை. அப்போ இதெல்லாம் சாத்தியம்னா இந்த வீடியோ எடுக்கிறதுல பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக ஒரு வீடியோ எல்லா இன்ஸ்பெக்ஷன் இதுலேயும் வீடியோ எடுங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சிரும்ல, மிஷினரி ஃபோர்ஜரியா, கட்டடங்கள் இல்லை கட்டமைப்புகள் போதுமானது இருக்கா, உண்மையாக தான் இருக்கா, பேராசிரியர்களை ஏதாவது மோசடி பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். ஏற்கனவே நம்ம சொன்னது போல பே ஸ்லிப், பே ஸ்லிப்பை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இது போக கூடுதலாக மாணவர்களுக்கு தங்களுடைய கல்வி உரிமையை அங்கே இருக்கிறத உறுதி செய்யும், அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த இடத்துல ஒரு நிறைய வீக்னஸ் இருக்கிறத பார்க்க முடியும். கடந்த ஆண்டு ஹாஸ்டல் சரியில்லை அப்படின்னு சொல்லி மாணவர்கள் Arappor இயக்கத்தை தொடர்பு கொண்டு நிறைய புகார் கொடுத்தாங்க. அவங்களுக்கு கைட் பண்ணணும், அண்ணா யூனிவர்சிட்டி புகார் கொடுங்க. திருவண்ணாமலையில் ஒரு 40 மாணவர்கள் எங்கள் கல்லூரிகளில் பேராசிரியரே இல்லை, வருஷம் துவங்கிருச்சு அப்படின்னு சொல்லி டோட் கமிஷனர் அப்போ இருந்த ஆபிரகாம் ஐஏஎஸ் அவரை ஒரு நாள் முழுசும் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய டோட்டுடைய சென்டரில் ஒரு நாள் முழுசும் காத்திருந்து புகார் கொடுத்தாங்க. எந்த நடவடிக்கை எடுக்கல, டைலூட் பண்ணதா அந்த பசங்க சொன்னாங்க. அவங்களுமே தொடர்பு கொண்டிருந்தாங்க, அவங்களுக்கும் வெயிட் பண்ணோம். அதே போல் அரசு பள்ளி மாணவர்கள் அவர்கள் அங்கே அட்மிஷன் கிடைக்கும் போது, சேர்க்கை நடைபெறும் போது, கவுன்சிலிங்ல டாப்ல வந்து சேர்க்கை நடைபெறும் போதும் 25,000 ரூபாய் பைசா கேள்விப்பட்டதா எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கும் கைட் பண்ணும், புகார் கொடுக்க சொல்லி. புகார் கொடுக்கறதுக்கு நிறைய பேருக்கு பயம் இருக்கு. அந்த பைசாக்கள் வேற வழியே இல்லாமல் 10,000 15,000 வாங்கிட்டு தான் சேர்க்கை நடந்ததா கேள்விப்பட்டோம். அப்போ இது போன்ற புகார்களை எப்படி தெரியப்படுத்துறது, அவங்களுக்கான உண்மையான தீர்வுகளை அரசு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இந்த முறை இன்ஸ்பெக்ஷன்ல எந்த விதமான பேராசிரியர் மோசடி நடக்காம இருக்கிறத இன்ஸ்பெக்ஷன் டீம் உறுதிப்படுத்தணும். இதுல தவறுகள் நடந்திருக்குன்னா நீங்க தான் இதுக்கு நாம பொருத்தமானவங்களா அப்படின்னு சுய பரிசோதனை. தமிழ்நாடு அரசனுடைய பொறுப்புல ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சம் மாணவர்கள், 1.75 லட்சம் மாணவர்கள், 2 லட்சம் மாணவர்கள் படிக்க வர போறாங்க. இன்னைக்கு நம்ம வேற மாநிலத்தை சொல்றோம், அங்க போய் லா படிச்சுட்டு வந்தால் சர்டிஃபிகேட் கிடைச்சிடணும். தமிழ்நாட்டிலே இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வீக்கெண்டில் மட்டும் இர்ரெகுலாரிட்டிஸ் கிளாஸஸ் நடக்குது. பிரின்சிபல் எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்புறாராமே, நீங்கள் வாரம் நாட்கள் முழுசும் வர வேணாம், சாட்டர்டே சண்டே மட்டும் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. அது கொஞ்சமும் குறையாத அளவுக்கு இங்கே நிறைய முறைகேடுகள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்பப்போ கடிதங்கள், தொலைபேசி வழியும் புகார்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த முறை இந்த குறைகள் களையப்படணும். மாணவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய கனவாக, எதிர்கால கனவாக நம்பி வரக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள் தரமான கல்வி கிடைக்கிறத உறுதிப்படுத்தும். அவர்கள் ஏமாற்றப்படுவது தடுக்கப்படும். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தரமான, உறுதியான, எதிர்காலத்துல நிச்சயமான ஒரு காலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல கல்வியை உறுதி செய்யும் வரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.